ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number twelve, shloka number also twelve, துவா தச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஸ்ரேயோஹி ஞான மபியாசாத் ஞானாத் தியானம் விசிஷ்யதே தியானாத் கர்மபல தியாகः தியாகாச்சாந்தி ரணந்தரம். இப்போ பதச்சேதத்துக்கு போகலாம். ஞான மபியாசாத், ஞானம் ப்ளஸ் அபியாசாத், தியாகாச் சாந்திரணந்தரம், தியாகாத் ப்ளஸ் சாந்தி ப்ளஸ் அனந்தரம். இந்த மீனிங் ஏக நிமிஷம் அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை படிக்கலாம், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங்கையும் பார்க்கலாம். அபியாசாத் பயிற்சியை விட, ஞானம் அறிவு, ஸ்ரேயக மேலானது, ஞானாத் அறிவை விட, தியானம் ஆழ்ந்த சிந்தனை, விசிஷ்யத்தே சிறந்தது, தியானாத் ஆழ்ந்த சிந்தனையை விட, கர்ம பல தியாகக வேலைகளின் பலன்களை துறப்பது, ஒரு கன்ஜங்ஷன் மேலானது. ஹி ஏனெனில், தியாகாத் தியாகத்திலிருந்து, சாந்தி அமைதி, அனந்தரம் விரைவில் ஒரு கன்ஜங்ஷன் கிடைக்கிறது. மீனிங்கோட சம்மரியை குறுவையாக பார்க்கலாம். பயிற்சியை விட அறிவு மேலானது, அறிவை விட ஆழ்ந்த சிந்தனை சிறந்தது, ஆழ்ந்த சிந்தனையை விட வேலைகளின் பலன்களை துறப்பது மேலானது. ஏனெனில் தியாகத்திலிருந்து அமைதி விரைவில் கிடைக்கிறது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.